அன்னை மீனாட்சியை வணங்கி அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு வந்துங்க, ஒரு வீட்டுடைய பிளான் அனுப்பியிருந்தாங்க சென்னையிலேருந்து. அதாவது விலைக்கு வாங்க போகிறோம் அப்படின்னு. அந்த பிளான் பாருங்கள். இந்த கீழே நான் உங்களுக்கு வீடியோவில் அதை காமிக்கிறேன், காமிச்சிருக்கேன். அதாவது எது எது எங்கே இருக்கணுமோ அதுதான் இங்கே இருக்குது. அதான் அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா சென்னையில் பெரும்பாலும் அப்படி பார்க்குறது கஷ்டம், எப்படியோ தெரில. அது இப்போ கட்டுறது நிச்சயம் அப்படிலாம் பார்க்க முடியாது. அதாவது அக்னி பகுதியில் கிச்சன், வாயு பகுதியில் கன்னி பகுதியில் படுக்கை கரெக்டாக இருந்துச்சு. என்ட்ரன்ஸு ஈசானியத்தில் இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு. பாத்ரூம் எல்லாமே வாயு பகுதியில் அனுசரிச்சே இருந்தது. ஸோ ஆனாலும் நம்ம வேணாம்னு சொன்னோம், புரியுதுங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா ஈசானியம் கொஞ்சம் கட்டாக இருந்தது. நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு வீடு அல்லது மனை என்பது முதல் விதியை நம்ம எழுதி கொடுக்கறது சதுரமாக அல்லது செவ்வகமாக இருக்க வேண்டும் எழுதி கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு விசிறி மாதிரி வச்சுக்கோங்களேன். வாயு பகுதி கொஞ்சம் நீண்டு ஈசானிய பகுதி உள்ளடங்கி அந்த படத்தில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் நீங்கள். அப்போ நான் சொன்னேன், ஏன் வேணாம்ன்றீங்க அப்படின்னாங்க. ஐயா, அது குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை ஒன்று, ஆண் வாரிசு, குறிப்பாக ஆண் வாரிசுகளை பிரச்சனை பண்ணும். ஆண் வாரிசு இருக்காது, அப்படியே அது இருக்காது, இருந்தால் தலைவனை பாதிக்கும், அதனால் நமக்கு வேணாம் அப்படின்னு சொன்னோங்க. இல்லை அந்த வீட்டில் ஒருத்தர் பத்து வருஷமாக தான் இருக்காங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னாப்புல, சரி போய் பார்த்து விசாரிச்சுக்கோங்க, இல்லை எங்கள் குடும்ப நண்பர் அப்படின்னு அதைத்தான் சொன்னார். அப்போ நான் சொன்னேன், ஐயா ஒரே பாயிண்ட், அவங்க வீட்டில் ஆண் வாரிசு இல்லை, எத்தனை குழந்தைங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு. அவர் எப்படியாச்சும் அது வாங்கணும்னு எல்லாம் சொல்லத்தானே செய்வாங்க. அது வந்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஆமாங்க ரெண்டே பெண் குழந்தை தான் அவங்களுக்கு அப்படின்ட்டு. புரியுதுங்களா? அப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதாவது எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது. சமீப காலமாக சில விபத்துக்கள் விபரீதங்கள்லாம் நாட்டில் நடக்குது பார்த்தீங்களா, எல்லாமே காரணம் வாஸ்து தான். இப்போ விமான விபத்து நடந்தது, அது பாருங்கள். அந்த விமானி ஓட்டியினுடைய வீட்டில் பார்த்தோம்னா நிச்சயம் கன்னி பகுதியில் அவருடைய பாதை வைத்த வீடாக இருக்கும். இயற்கை தானே, புறம் பெரும்பாலும் அப்பார்ட்மெண்ட்டில் தானே வாழ்கிறாங்க. ஆகையினால் இந்த விதிகள் என்பது அக்யூரேசியானவை. ஆக நம்ம வீடு கட்டும் பொழுது நம்ம எழுதி கொடுக்குற அந்த பாயிண்ட்ஸ்கள் மிகவும் முக்கியமானவை. கோயிலாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் எந்த விதமான இதை அனைத்துக்குமே உள்ளடக்கிய ஒரு விதிகள் அடங்கிய ஒரு வாஸ்து தான் மீனாட்சி அம்மா கொடுத்த வாஸ்து. அதை நம் மீனாட்சி அருளால் தீர்க்கமாக தெரிஞ்சு மக்களுக்கு சேவையாக பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆகையினால் நம்ம சேனலை பார்க்குறவங்க வீட்டு யூடியூப்பில் போய் பாருங்கள். தயவுசெய்து அதை உங்கள் உறவுகளுக்கோ நண்பர்களுக்கு சொல்லுங்கள். என்கிட்ட இதுதான் புண்ணியம், விஷயதானம் தான் சரியான புண்ணியம். கிருஷ்ணர் காலத்தில் எவ்வளவோ ஒரு பண்ணார்.
பாருங்க, நாகாசுரத்துலேருந்து கா அர்ச்சுனனை காப்பாற்றினாலும் யாரும் செய்ய முடியாது. நிறைய விஷயங்கள் பண்ணார். ஒரு காலகட்டத்தில் தன்னுடைய வாக்கையை மீறி பீஷ்மரை வந்துட்டு கொல்றதுக்காக போனார். அப்படியெல்லாம் செய்து எதுவுமே நிற்கலை. ஆனால் அவர் உபதேசித்த அந்த பகவத்கீதை, அந்த கீதா உபதேசம் இன்னைக்கு நிற்கிது. புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு எல்லாருக்குமாக. விஷயதானம். அதனால் நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதை பாருங்கள், அதை நாலு பேருக்கு சொல்லுங்கள், அது உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை திரும்ப அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். அதை பத்திரமா வச்சு உங்கள் ஈசானியத்தை சுத்தமாக வைத்து உங்களுடைய குலதெய்வத்தை தயவு செய்து நன்கு வணங்கிக் கொள்ளுங்கள் என்று மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அடுத்து வீடியோவில் பார்ப்போங்க. வணக்கம்.